kovai சித்தாபுதூரில் உள்ள ஐயப்பன் கோவிலில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. ஏராளமான மலையாள மக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மலையாள மக்கள் தங்களின் பாரம்பரிய உடைகளில் கோவிலுக்கு வந்தனர். கோவில் வளாகத்தில் கொடிக்கம்பத்தின் கீழே அத்தப்பூ கோலம் போடப்பட்டிருந்தது. இதனை பொதுமக்கள் ஆர்வத்துடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். மலையாள மக்கள் தங்கள் வீடுகளிலும் அத்தப்பூ கோலமிட்டு சுவாமி தரிசனம் செய்து பின்னர் கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்தனர். ஓணம் பண்டிகையின் போது மகாபலி மன்னன் பூ உலகிற்கு வருவதாக ஐதீகம் உள்ளது. அவரை வரவேற்கும் விதமாக 10 நாட்கள் இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஓணம் பண்டிகையை முன்னிட்டு ஐயப்பன் கோவிலில் குழந்தைகளுக்கு சோறு ஊட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நாளில் பிறந்து சில மாதங்களேயான குழந்தைகளுக்கு முதல் முறையாக சோறு ஊட்டுவது ஐதீகம் என்று பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
இல்லை, காலையில் டெம்பிள் வந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சத்யான்னு சொல்லு அதுக்கு. இப்போ மீல்ஸ் இல்லை, மீல்ஸ் மாதிரி அல்ல, வேறு சத்யா வெரைட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும், பாயசம் அந்த மாதிரி இதாக்கி ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து கூடுனது தான் ஓணம். இல்லை, இந்த இயர் வந்துட்டு கம்மி, அவ்வளோ செலிப்ரேட் எதுவும் பண்ண மாட்டேன். ஆமாம், இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரேன். நான் ட்ரிவாண்ட்ரம். நல்லா இருக்கு, ஃபஸ்ட் டைம் தான் வரேன், ரொம்ப பிடிச்சிருக்கு.
பேர் கிருஷ்ணகுமாருங்க. நாங்கள் இந்த வாட்டி ஓணம் வந்து ரொம்ப கிராண்டாலாம் செலிப்ரேட் பண்ணல. ஏன்னா நமக்கு தெரியும், இப்போ கேரளாவில் லேண்ட்ஸ்லைடு வந்து நிறைய ஃபேமிலிஸ் எல்லாம் இதாகிருக்கு. அப்போது மினிமம் லெவலில் ஜஸ்ட் கோவிலில் வந்து நம்ம சாமி கும்பிட்டு வீட்டில் ஃபேமிலியோடு சாப்பிட்டு அவ்வளோதான். ஏன்னா எல்லா வாட்டியும் நம்ம எல்லா ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப ஆர்ப்பாட்டமாக கொண்டாடுவோம். இந்த வாட்டி அந்த மாதிரி நம்ம இல்லாமல் கொஞ்சம் நமக்கும் அந்த சுச்சுவேஷன் புரியணும்ல. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் சுருக்கிட்டு கொஞ்சம் அப்படியே ப்ரோக்ராம் பண்ணிருக்கு. கோவிலெல்லாம் எப்போவுமே ரொம்ப க்ரௌடாக இருக்குங்க. இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது ஏன்னா இதுதான் பேசிக் ரீசன். எல்லாருமே கொஞ்சம் அந்த இஷ்யூ வந்தனால எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறது கொஞ்சம் தயங்குறாங்க. அது ஒரு ஹியூமனிட்டி இதில் போயிட்டு.
எப்பவுமே ஓணம்னா ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அக்கேஷன். வருஷத்துக்கு ஒருக்கா வந்து எல்லா கெட்டதும் மறைஞ்சு நல்லது வர்றதுதான் ஓணம். ஸோ இந்த வருஷம் எங்க வீட்டில் ஒரு ஃபேமிலி மெம்பர் எங்க பாப்பாக்கு இங்க வந்து இந்த நாள்ல நல்ல நாள்ல வந்து நாங்க சோறு ஊட்டுவோம். ஸோ எங்க குடும்பத்துக்கும் சரி எங்க குழந்தைக்கும் சரி கடவுளோட பரிபூர்ண அருள் இருக்கு. அதுவும் இல்லாம இங்க வந்து நல்லா பூக்கோளம் எல்லாம் போட்டு வருஷத்துக்கு ஒருக்கா ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும் coimbatore ல. ஸோ இன்னைக்கு வந்து எங்களுக்கு ரொம்பவே ஒரு சந்தோஷமான நாள் வந்து ஓணம். எல்லா மக்களும் வந்து ஒன்னா இங்க வந்து ரொம்ப ஒற்றுமையா வந்து சாமி கும்பிட்டு எந்த ஒரு எல்லாமே நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் இன்னைக்கு வந்து நிறைய குழந்தைங்களுக்கு சோறு ஊட்டினாங்க. இன்னும் ரொம்ப அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஐயப்பன் சாமியோட அருள் வந்து எங்க ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே வந்து கிடைக்கும்.